திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 721 முதல் 730 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 721. சோதனை தன்னில் துரிசர காணலாம், நாதனும் நாயகி தண்ணீர் பிரியுனாள், சாதகமாகும் குருவழிப்பட்டு மாதனமாக மதித்து கொள்ளீரே. இதுவரை சொன்ன இந்த தவயோக வழியில் நின்று தன்னில் பரிசோதனை செய்து ஆராய்ந்து பாருங்கள். இத்தவத்தால் ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்கள் அழிவதையும் தனக்குள் இருந்த சந்தேகங்கள் எல்லாம் விலகி அறிவு தெளிவாகி மெய்ஞானம் காணலாம். நாதனாகிய ஈசனும் நாதமாகிய சக்தியும் தன்னில் இருந்து பிரிந்து ஒன்றாகி சேரும் பொழுது சமாதி நிலை சாதகமாகும். குரு காட்டிய வழியில் இத்தவ சாதனையில் நின்று தன்னுள் நின்ற வாழையாகிய குருவை பெரும் செல்வமாக போற்றி மதித்து துதித்து அக்குரு வழியாக திருவுடன் சேர்ந்து கொள்ளுங்கள். பாடல் எண் 722. ஈராறு கால் கொண்டெழுந்த புரவியை பேராமற் கட்டி பெரிதுண்ண வல்லீரே, நீராயிரமும் நிலமாயிரத்தாண்டும் பேராதி காயம் பிரான் நந்தி யானையே. 12 அங்குல அளவு உடலில் இருந்து வெளிப்போகும் மூச்சுக்காற்றில் 4 அங்குல அளவு உயிர்காற்றும் சேர்ந்து வெளியேறி பின் 8 அங்குல அளவே மூச்சுக்காற்று உடலுக்குள் வருகின்றது. இப்படி 4 அங்குல அளவு வெளியேறி நட்டம் அடையும் உயிர்காற்றை 8 2 எனும் அகர உகரத்தை கொண்டு வாசிக்கலாக்கி நடத்தி அவ்வுயிர்காற்றை குதிரையில் ஏறி ஓட்டுவதைப் போல இலகுவாக ஓட்டி சுழுமுனைக்குள் செலுத்தி அங்கேயே கட்டி நிறுத்த வேண்டும். இவ்வாறு வாசியை வெளிவிடாது சுழுமுனையில் கட்டி அங்கேயே நிறுத்தி செய்யும் சமாதி யோகத்தினால் மகிழ்ந்து அன்னை அருளும் அமிர்தம் உண்டு. தவ சாதனையில் இருக்க வல்லவர்கள் நீருக்குள் இருந்தே 1000 ஆண்டுகளும் மண்ணிற்குள் இருந்தே 1000 ஆண்டுகளும் இத்தவ சமாதியில் விலகாது இருந்திருப்பார்கள். அவர் உடம்பு மலிந்து போகாது இருந்தபடியே இருந்திருக்கும். இது எம் பிரானாகிய ஈசன் மீது சத்தியம் என்று எடுத்துரைக்கின்றேன். பாடல் எண் 723. ஓசையில் ஏழும் ஒளியின் கண்ணைந்தும் நாசியின் மூன்றும் நாவில் இரண்டும் தேசியும் தேசனும் தண்ணீர் பிரியுனாள் மாசரு சோதி வகுத்து வைத்தானே.
ஓசை எனும் நாதத்தால் 1 ரசம், 2 இரத்தம், 3 மாமிசம், 4 மேதஸ், 5 அஸ்தி, 6 மச்சம், 7 சுக்கிலம் என்ற 7 தாதுக்களும், விந்து எனும் ஒளியின் கண் பார்த்தல், கேட்டல், உணர்தல், சுவைத்தல், சுவாசித்தல் எனும் 5 தன் மாத்திரைகள் எனும் ஐம்புலன்களும், மூக்கினில் ஓடும் மூச்சில் இடக்கலை, சந்திரக்கலை, அக்கினிக்கலை என்ற மூன்றும், நாக்கினில் பேச்சும் உணவு உண்ணுதல் என இரண்டும் ஈசன் இவ்வுடம்பில் வகுத்து வைத்துள்ளான். தன்னில் ஓசையாகி நின்ற சக்தியும் ஒளியாக நின்ற ஈசனும் இவைகளில் எல்லாம் இருந்து பிரிந்து ஒன்றாகும் போது மாசற்ற சோதியாகி சமாதி நிலையில் ஈசன் தன்னில் கூட்டி வைப்பான். பாடல் எண் 724. 13. சரீர சித்தியுபாயம். உடம்பாரழியில் உயிராரழிவர் திறம்படமே ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பு நோய்வாய்ப்பட்டு கெட்டழியுமானால் உயிரும் உடம்பை விட்டு விலகி போய்விடும். உறுதியான உடம்பு இல்லாவிட்டால் உயர்வான யோக சாதனைகளை செய்ய முடியாது. உடல் உறுதி இல்லாதார் மெய் ஞானத்தை அடைந்து பரம்பொருளில் சேரவே மாட்டார். ஆதலால் உடம்பை நோய்வாய்ப்படாமல் காக்கும் வழியாகி வாசி கலையை அரும் பாடுபட்டு குரு வழியாக அறிந்தேன். அவ்வாசியை கொண்டே உடம்பையும் உறுதியாக்கி வளர்த்தேன். அவ்வாசியினாலேயே விதியை மாற்றி உயிரையும் வளர்த்தேனே. பாடல் எண் 725. உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்தோம்புகின்றேனே. காம கோப வயப்படுத்தும் இந்த உடம்பினை முன்பு பாவச்சுமை இது என்று இழுக்காக நினைத்திருந்தேன். இந்த உடம்பினுள்ளேயே உண்மை பொருள் ஒன்று இருப்பதைக் கண்டேன். உடம்புலே நின்ற அம்மெய்ப்பொருளில் உத்தமனாக ஈசன் கோயில் கொண்டிருக்கின்றான் என்பதை உணர்ந்தேன். ஆதலால் இந்த உடம்பு உறுதியுடன் இருந்தால்தான் ஈசனை அடைய முடியும் என்ற உண்மையை அறிந்து யோக ஞான சாதனையில் நான் இருந்து இவ்வுடம்பினை கண்ணை இமைக்காப்பது போல் பேணி பாதுகாக்கின்றேன். பாடல் எண் 726. சுழற்றி கொடுக்கவே சுத்தி கழியும் சுழற்றி மலத்தை கமலத்தை பூரித்து உழற்றி கொடுக்கும் உபாயம் அறிவார்க்கு அலற்றி தவிர்த்துடல் அஞ்சனமாமே.
இடது மூக்கை அடைத்து வலது மூக்கின் வழியாக மூச்சுக்காற்றை ஓம் எனும் அட்சரத்தால் உள்ளிழுத்து பின் வலது மூக்கை அடைத்து இடது மூக்கின் வழியாக ஓம் என்று மூச்சை வெளியேற்ற வேண்டும். இதுபோல் மூச்சுக்காற்றை இடது வலது சுழற்றி செய்யும் பயிற்சி நாடி சுத்தி எனப்படும். இதை 10 நிமிடங்கள் வரை செய்வதினால் நாடி சுத்தியாகி வாசி ஓடும் வழிகளில் இருந்த அழுக்கெல்லாம் அகன்று போகும். பின் உடம்பில் நடக்கும் சுவாசத்தை கவனித்தபடியே அமைதியாக அமர்ந்து இருந்தால் உடம்பும் உயிரும் நிதானகதிக்கு வரும். அதன் பின் வஜ்ராசனத்தில் அமர்ந்து உண்ணாக்கு வழியாக உடலை வளைந்து வளைந்து குனிந்து நிமிர்ந்து வாசியை மூலாதாரத்தில் இறக்கியும் மேல் ஆதாரமான உள்ள தாமரையில் ஏற்றியும் வாசி பயிற்சி செய்ய வேண்டும். இதனால் வாசி இலயமாகி சுழுமுனையில் நடக்கும். அதனை பூரித்து உடலின் உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரை உள்ள எல்லா நாடி நரம்புகளிலும் உழற்றி பரவச் செய்யும் உபாயம் அறிவார்க்கு வெப்பம் பெருகி அதனால் உடம்பிலிருந்த நோயெல்லாம் பறந்து போய் உடல் உறுதியாகி உடம்பு மந்திர மை போல் நீ நினைத்ததை எல்லாம் செய்யும் வல்லமை அடையும். பாடல் எண் 727. அஞ்ஞனம் போன்றுடல் ஐயரு மந்தியில் வஞ்சகவாத மறுமத்தியானத்தில் செஞ்சிறு காலையில் செய்திடிப்பித்தரும் நஞ்சரச் சொன்னோம் நரை திரை நாசமே. நினைத்ததையெல்லாம் செய்து கொடுக்கும் இந்த வாசி பயிற்சியை மாலையில் செய்தால் உடலில் நின்ற கப நீர் கோழையாக வெளிவரும். நண்பகலில் செய்தால் உடலுக்குள் வஞ்சகமாக மறைந்திருந்து நோய்களை உண்டாக்கும் வாதம் நீங்கும். விடியற்காலையில் எழுந்து இப்பயிற்சியை செய்தால் உடலில் கெடுதியை கொடுக்கும் பித்தம் அடிவயிற்றிலிருந்து எழும்பி வாந்தியாகி வெளியேறும். இப்படி உடலில் நஞ்சாக இருந்து கேடுகளை விளைவிக்கும் வாத பித்த சிலேத்தம நீர்கள் எல்லாம் இந்த வாசி யோகத்தால் மட்டுமே நீக்க முடியும். ஆதலால் உடலை உறுதியாக்கும் உண்மை வழியை சொன்னோம். வாசியை பற்றி பலனடைந்து கொள்வீர். வாசியினால் தான் நரை திரை மூப்பு என்பவைகள் நீங்கி நோயில்லா உடல் பெற்று இளமையுடன் இருக்க முடியும். பாடல் எண் 728. மூன்று மடக்குடை பாம்பிரண்டெட்டுல ஏன்ற வியந்திரம் 12 அங்குலம் நான்றவில் முட்டை இரண்டையும் கட்டியிட்டு ஊன்றியிருக்க உடலழியாதே. மூன்று வட்டமாக பாம்பு போல் சுருண்டு மூலாதாரத்தில் குண்டலி சக்தி இருக்கின்றது. அதுபோல் மூன்று வட்டமாகி பாம்பு போல் படம் எடுத்தாடியபடி மேலாதாரத்தில் வாசி இருக்கின்றது. 8 2 எனும் அகாரம் உகாரம் எனும் அச்சரத்தால் வாசியை எழுப்பி 12 அங்குல அளவு மூலாதாரத்தில் செலுத்தி குண்டலினி சக்தியுடன் கிளம்பி மேலேற்ற வேண்டும். இந்த வாசி பயிற்சியை உடலை இயந்திரம் போல் செயல்படுத்தி வாசியை நாதமாக இலயமாக்கி கொள்ள வேண்டும். வாசியினால் குண்டலினி எனும் கனலையும் ஒளி எனும் அனலையும் ஒன்றாக்கி மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் என்ற நான்கு அந்த கரணங்களையும் அண்ட பொருள் எனும் முட்டையில் கட்டி வாசியை அதிலேயே ஊன்றி நிறுத்தி தவயோகம் செய்பவர் உடம்பு அழியவே அழியாதே. பாடல் எண் 729. நூறும் அறுபதும் ஆறும் வலம் வர, நூறும் அறுபதும் ஆறும் இடம் வர, நூறும் அறுபதும் ஆறும் எதிரிட, நூறும் அறுபதும் ஆறும் புகுவரே. 166 மாத்திரை அளவு மூச்சுக்காற்று இடக்கலையிலும் பிங்கலையிலும் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கின்றது. இதுபோல் இவ்வுடம்பில் ஒரு நாளைக்கு 21,600 மூச்சுகள் நடந்து கொண்டுள்ளது. அம்மூச்சு ஒவ்வொன்றிலும் 4 அங்குல அளவு உயிர் காற்றும் கலந்து வெளியேறி உயிர் சக்தி விரயமாகி நஷ்டமடைகின்றது. அதனை வாசியினால் கட்டுப்படுத்தி சுழுமுனையில் மாற்றி 166 மாத்திரை அளவு மேலேற்றி புகுந்து நிறுத்தினால் உயிர் இவ்விதியை எதிர்த்து வீணாகாது வளரும். அப்படி உயிர் வளர்க்கும் கலையே வாசியாகும். பாடல் எண் 730. சத்தியார் கோயில் இடம் வலம் சாதித்தால் மத்தியானத்திலே வாத்தியம் கேட்கலாம், தித்தித்த கூத்தும் சிவனும் வெளிப்படும், சத்தியம் சொன்னோம் சதானந்தி யானையே. வாழை சத்தியானவள் கோயில் கொண்டு விளங்கும் மெய்ப்பொருளின் இடமும் வலமும் சுற்றி வந்து வாசி யோகம் செய்து சாதித்தால் வாசி நடுவாக இருக்கும் சுழுமுனைக்குள் புகுந்து கொள்ளும். அந்த நடுவிலேயே வாசியை நிறுத்தி வைத்து தியானம் செய்தால் இன்னிசை வாத்தியங்களின் நாதம் கேட்கலாம். இந்த வாசி கூத்து எனும் சாதனையில் தான் தித்திக்கும் அமிர்தம் ஊறும். ஈசனும் வெளிவந்து அருள் செய்வான். இது சத்தியம் என்றே சதாசிவத்தின் மேல் ஆணையிட்டு சொன்னோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.